வாழ்க வையகம். Inner child regression class, இந்த ஜென்ம பதிவுகளை ஒழுங்குபடுத்தும் வகுப்பு. inner child ரெக்கார்ட்னா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவதுங்க, நம்ம பிறந்ததுலேருந்து இப்போ நமக்கு என்ன வயசாகுதோ அத்தனை வருஷத்துல ஏதோ பல்வேறு விஷயங்கள் நம்மளை அறியாம நம்மளுடைய மனசுல உயிர்ல பதிஞ்சு நம்ம வாழ்க்கைய வேற பக்கமா கூட்டிட்டு போயிட்டு இருக்கோம். ஏதோ ஒரு இன்சிடென்ட் ஆர் ஆக்சிடென்ட், ஒரு விபத்தோ ஒரு சம்பவமோ, நம்ம சாதாரணமா வாழ்ந்துட்டு இருப்போம். ஒரு சம்பவம் என்ன பண்ணும், நம்மளை வேற எங்காவது கூட்டிட்டு போயிடும். அது புரியாம பல வருஷம் வேஸ்டா சின்னாலப்பட்டு சிக்காலப்பட்டு சுத்திட்டு இருப்போம். அதை புரிஞ்சு அதுல இருந்து வெளியே வந்து நம்ம எதுக்காக இந்த உலகத்துக்கு வந்தோமோ அந்த சரியான பாதையில போற போக வைக்கிற ஒரு பயிற்சி தான் இந்த ஜென்ம பதிவுகளை ஒழுங்கு செய்யும் inner child regression. ஆமாங்க, இது ஒரு வித்தியாசமான வகுப்புங்க. இந்த வகுப்பு நான் வந்து ரீசண்டாக கலந்துக்கிட்டேன். Kaya madam and Maya madam அப்படிங்கிற ரெண்டு மேடம் சேர்ந்து இந்த வகுப்பு நடத்தினாங்க. நான் அந்த வகுப்புல கலந்துக்கிட்டேன். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஏன்னா என்னுடைய inner child ரெக்கார்ட்ஸ் நிறையா வந்து அங்கே மாறிச்சு. என் வாழ்க்கை வேறொரு டைரக்ஷனில் போகிறத கண்டுபிடிச்சி நான் நேர் வழி கொண்டு வந்தேன். இந்த மாதிரி வகுப்புகள் நிறைய நடந்துட்டுருக்கு. வெளிநாடுகளில் நிறைய நடக்குது. நானும் கலந்துருக்கிறேன். அந்த வகுப்புகள் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு லட்சம் ரெண்டு லட்சம்னு நல்லா ஹெவியாக ஃபீஸ் இருக்கும். நான் கலந்துக்கிட்ட வகுப்பே பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் ரூபாய் வகுப்பு, மூன்று நாள் வகுப்பு கலந்துக்கிட்டேன். ரொம்ப நல்லா இருந்தது, அருமையாக இருந்தது. இந்த வகுப்பை எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்த்தணும் அப்படிங்கிறக்காக அந்த பதினைந்தாயிரம் ரூபாய் வகுப்பை நான் கேட்டுக்கிட்டதுக்காக ஏழாயிரத்து ஐநூறு ரூபாய்க்கு மூன்று நாள் நேரடி வகுப்பு நடத்துறதுக்காக அந்த மேடம் ஒத்துக்கிட்டாங்க. ஆகஸ்ட் மாதம் பதினாறு பதினேழு பதினெட்டு ஆகிய மூன்று நாளில் பொள்ளாச்சி பக்கத்தில் ஆழியாறில் ஒரு இயற்கையான சூழ்நிலையில் இந்த வகுப்பை முதல் முதல்ல ஏற்பாடு செஞ்சுருக்கிறேங்க. எனவே வாய்ப்புள்ள நண்பர்கள் வந்து கலந்துக்கங்க. ஒரு அருமையான வகுப்பு. ஒருவேளை இது யாரெல்லாம் கலந்துக்கலான்னு கேட்டிங்கன்னா, இந்த ஸ்ட்ரெஸ், டென்ஷன், இந்த நிம்மதி இல்லாமல் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப அருமையான ஒரு வகுப்பாக இருக்கும். அடிக்கடி நான் சொல்லுவேன், விபாசனா போங்க, விபாசனா போங்க, விபாசனா பத்து நாள் வகுப்பு போங்கன்னு சொல்லுவேன். சில பேர் அதுக்கு பத்து நாள் லீவு கிடைக்கல, என்னால் போக முடியல அப்படின்னா நீங்கள் இந்த வகுப்புக்கு வரலாம். விபாசனா விபாசனா தான். விபாசனா போனால் எப்படி நமது ஆழ்மன பதிவுகள்லாம் அழிஞ்சு அந்த புதுமையாக நம்ம திரும்பி வரோமோ அந்த மாதிரி ஒரு வித்தியாசமான ஆக்டிவிட்டியோட, இது ஒரு வகை விபாசனா தான், ஆனால் வித்தியாசமான ஒரு விபாசனா ஆக்டிவிட்டி இருக்கும் இதில். நீங்கள் திடீர்னு ஓவியம் வரைவீங்க, திடீர்னு பாட்டு பாடுவீங்க, திடீர்னு தூங்குவீங்க. அதாவது ஓ நமக்கு ஒவ்வொன்றா மாற்றி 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 செய்ய சொல்லும் பொழுது நம்ம மைண்ட் என்ன ஆகுனா நடுமனசுக்கு போயிடும். இப்படி ஒரு வித்தியாசமான ஒரு வகுப்புங்க. இந்த வகுப்புல நீங்க கலந்துக்கிட்டீங்கன்னா உங்களுடைய இந்த ஜென்ம பதிவுகளை எல்லாம் நீங்க ஒழுங்கு செய்யலாம். ஒரு அருமையான வாய்ப்பு. இந்த வகுப்பு ஆகஸ்ட் மாதம் பதினாறு, பதினேழு, பதினெட்டுல ஆழியார்ல இயற்கையான ஒரு சூழ்நிலை நடக்குதுங்க. முதல் முறையா ஏற்பாடு பண்ணியிருக்கேங்க. வாங்க, வந்து கலந்துக்குங்க. இந்த வகுப்புக்கு கட்டணம் ஒரு நபருக்கு ஏழாயிரத்து ஐநூறு ரூபாய். ஆமாங்க, பதினைஞ்சாயிரம் மதிப்புள்ள, அதாவது பதினைஞ்சாயிரம் ரூபாய்க்கு நடந்துட்டு இருந்த இந்த வகுப்பை எனது வேண்டுகோளுக்கு இணங்க ஏழாயிரத்து ஐநூறு ரூபாய்க்கு நாம் இப்போ நடத்துறதுக்கு திட்டம் பண்ணியிருக்கிறோம். எனவே நண்பர்கள் வந்து கலந்துக்குங்க. ஒரு அருமையான ஒரு பயிற்சி. இந்த பயிற்சிக்கு வரும் பொழுது உங்களுடைய சின்ன வயசில் இருக்கிற ஒரு புகைப்படம் கொண்டு வரணும், கண்ணாடி கொண்டு வரணும், கண்டிப்பாக தலையணை கொண்டு வரணும், pillow, sketch pencil, colour pencil, note இதெல்லாம் கொண்டு வரணும். இது வித்தியாசமான வகுப்பு. நான் கலந்துக்கிட்டேங்க, ரொம்ப நல்லா இருந்தது. அதனால உங்களுக்கும் அந்த வகுப்பை ஏற்பாடு பண்ணுறதுக்கு நாம் முயற்சி செஞ்சுருக்கிறோம். இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் போய் நீங்கள் ஈவெண்ட் பேஜில் நீங்கள் ஆன்லைன் மூலமாக ஏழாயிரத்து ஐநூறு ரூபாய் கட்டி பதிவு பண்ணீங்கன்னா நீங்கள் நேரில் வந்து கலந்துக்கலாம். ஒருவேளை இந்த ஆன்லைன் புக்கிங் தெரியாத நபர்கள் மட்டும் double eight seven zero triple six nine double six அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் பதிவு பண்ணிட்டு வரலாங்க. Inner child regression class இந்த வகுப்பை உங்களுக்கு நடத்துபவர்கள் Gaya madam and Maya madam. ஒரு வித்தியாசமான வகுப்பு. வாருங்கள். முதல் முறையாக இந்த வகுப்பு நடக்கிறனால இந்த மூன்று நாளும் நான் அந்த வகுப்பில் நான் இருப்பேன். நானும் சில விஷயங்களை உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன். உங்களோட சேர்ந்து நானும் கலந்துக்கிறதா திட்டமிட்டிருக்கிறேங்க. எனவே இந்த முதல் முதல் முதலில் நடக்கும் இந்த இந்த ஜென்ம பதிவுடைய நண்பர்களே, இந்த வகுப்புல மூன்று நாள் தங்குவதற்கு உணவு, தேநீர், வகுப்பு எல்லாமே சேர்த்து ஒரு நபருக்கு ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் கட்டணங்க. இந்த வகுப்புல கலந்துக்கணும்னா குறைஞ்சது பதினைந்து வயதுக்கு மேலே இருக்கணும். அப்போதான் அவங்களால அதை கலந்து புரிஞ்சுக்க முடியும். எனவே வாருங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.